தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்கிற வள்ளுவரை உடைய வரிகளை சொல்லி வள்ளுவரை வணங்கி மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாம 74வது சுதந்திர தினத்தை கொண்டாடி இருக்கிறோம். இந்த சுதந்திரத்துக்கு பின்னாடி பலருடைய ரத்தம் இருக்கிறது, பலர் செய்த யுத்தம் இருக்கிறது, பலர் உரக்க கூறிய சத்தத்தால் மட்டும்தான் இந்த விடுதலை நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த விடுதலை போராட்டத்துல ஆண்களும் பங்கெடுத்திருக்காங்க, பெண்களும் பங்கெடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா, மிக முக்கியமா, மிக துணிச்சலா போராடின ஒரு பெண்ணை பத்தி தான் இந்த பதிவுல பாக்குறோம். பெண் என்பதை தாண்டி ஒரு வீர மங்கையை பற்றி இந்த பதிவுல பார்க்க போறோம். அவங்க யாரும் இல்ல, வங்காள தேசத்துல மிக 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 துணிச்சலோட ஆங்கில அரசினை எதிர்த்து போராடி தன்னுடைய உயிரை விட்ட மதாங்கினி ஹஸ்ரே அவர்களை பற்றி தான். 1905ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்துல தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அதிலிருந்து தொடர்ந்து பல போராட்டங்களை ஆங்கிலேய அரசிற்கு எதிராக போராடி இருக்காங்க. பல போராட்டங்களை முன்னெடுத்து செய்திருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நாடு முழுவதும் நடைபெறுகிறது. வங்காளதேசத்துல அந்த போராட்டத்தை முன்னின்று ஒரு பெண் நடத்தி செல்றாங்க, நம்முடைய மதாங்கினி ஹஸ்ரே என்கிற பெண். அந்த போராட்டத்தை ஏன் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, நாமெல்லாம் துப்பாக்கியை பார்த்தாலே பயந்து ஓடுவோம், அதோட சத்தத்தை கேட்டாலே பயப்படுறவங்க இருக்கோம். ஆனா ஆங்கில அரசனுடைய அந்த துப்பாக்கி சூட்டை எதிர்கொண்டு அவங்க எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். 42ல அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்துறாங்க. தன்னுடைய படைகள்ல அவ்வளோ பேரை திரட்டி கொண்டு இந்த வங்காளதேச வீதிகள்ல வெள்ளையனே வெளியேறு என்று வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று நம்முடைய மூவர்ண கொடியை கையில ஏந்திக்கிட்டு ஆங்கிலேயர்களுடைய தோல்வியினை வலியுறுத்தும் விதமாக உரக்க அவர்களுடைய தோல்வியினை நம்ம பறைசாற்றுகிற விதமாகவும் நம்முடைய வெற்றியை குறிப்பிட்டு கூறுகிற மாதிரி சத்தமா வந்தே மாதரம் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஆங்கில அரசு, ஆங்கில போலீஸ்காரர்கள் இவ்வளவு துணிச்சலா நமக்கு எதிராக யார் போர் செய்ய முடியும், யார் இவ்வளோ தூரம் போராடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு உடனே அந்த ஆங்கில அரசு, ஆங்கில போலீஸ்காரர்கள் மதாங்கினி ஹஸ்ரே அவர்களுடைய இரண்டு கைகளையும் சுடுறாங்க. அவங்களுடைய நெத்தியில சுடுறாங்க. ரெண்டு பக்க கைகளையும் சுட்ட பொழுதும் நெத்தியிலேருந்து சுட்ட பிறகும் ரத்தம் கொட்ட கொட்ட அவங்க ஒரு நிமிடம் கூட அந்த தன்னுடைய அந்த படையிலிருந்து, தான் முன்னெடுத்து சென்றுட்டு இருந்த அந்த படையிலிருந்து பின்வாங்காம மீண்டும் ரத்தம் வழிய வழிய வந்தே மாதரம், வந்தே மாதரம்னு கூறிக்கிட்டு ஒரு நிமிடம் கூட நம்மளுடைய மூவர்ண கொடி கீழே விழுந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ ஒரு கவனமாக உயிர் போகிற தருணத்துல கூட மிக துணிச்சலாக சென்று கொண்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தை தாண்டி அவங்களால போக முடியல, அவங்க சரிந்து விழுகிறாங்க. அந்த கூட்டத்திலேயே நம்முடைய அவங்களோடு சென்ற அந்த படைகள் எல்லாம் அவங்களோட சேர்ந்து அவங்கள பார்த்து அவங்களுடைய இந்த நிலைக்காக வருத்தப்பட்டு பின்வாங்கி வராங்க. இன்னைக்கு இந்த விஷயத்தை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம பெண்கள் தெருவில் இறங்கி ஏதாவது ஒரு உரிமைக்காக போராடுறாங்கன்னா இல்லை, எதுக்காகவும் போராடாம போராடக்கூடிய நிலையில பெண்கள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அப்பயே அவ்வளோ துணிச்சலாக போராடி இருக்காங்க மதாங்கினி ஹஸ்ரே. அவங்களுடைய துணிச்சல் நமக்கு வரணும், நம்முடைய உரிமைக்காக நம்ம போராடணும், பெற வேண்டும். வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததுதான். வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம், வாழ்க்கையே போராட்டம் ஆகக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா போராட்டங்களை எதிர்கொண்டு பெண்கள் மிக துணிச்சலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இதே மாதிரி அடுத்த பதிவுல கமலாதேவி அப்படிங்கிறவங்க நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய சட்டமன்ற தேர்தலில் முதல் முதலாக பங்கு பெற்ற அந்த வீர பெண்மணி அவர்கள் ஆற்றிய பல பணிகளை பற்றி அடுத்த காணொளியில பார்ப்போம். எல்லோருக்கும் மீண்டும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். சுதந்திரம் அப்படிங்கிறது ஒரு நாள்ல கிடையாது, ஒவ்வொரு நாளும் நம்முடைய சுதந்திரத்தை குறிக்கக்கூடியது. எல்லா வகையிலுமே சுதந்திரமா நம்ம இருக்கணும். பெண்களுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதை என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு ராஜலட்சுமி.